இந்த வீடியோவில் மொத்தமாக ரெண்டு நியூஸ் பற்றி பார்க்க போகிறோம். முதல் நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரபலமான துணை நடிகர் ஒருத்தவர், அதுலேயும் 100 படங்களுக்கு மேலே நடித்து ஃபேமஸான காமெடி நடிகர் ஜெயசீலன் அப்படிங்கிறவர் இப்போ இறந்து போயிருக்காரு. நடிகர் தனுஷ் நடிப்பில் வெளிவந்த புதுப்பேட்டை, விஜய் நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய தெரி, பிகில், விஜய் சேதுபதியோடு சேர்ந்து விக்ரம் வேதான்னு சொல்லி பல படங்களில் துணை கதாபாத்திரங்களில் அதே மாதிரி அடியாட்கள் கூட்டத்தில் நடிச்சது ஃபேமஸானவர் தான் நடிகர் ஜெயசீலன். 40 வயசு ஆகக்கூடிய இவர் கடந்த 2 மாதங்களாகவே மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு அதுக்காக சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை எடுத்திருக்காரு. இந்த நிலையில் மஞ்சள் காமாலை நோய் தீவிரமடைஞ்ச நிலையில் இன்னைக்கு சிகிச்சை பலனளிக்காமல் அவர் இறந்தும் போயிருக்காரு. இந்த விஷயத்த அவங்களோட உறவினர்கள் இப்போ தெரிவிச்சிருக்காங்க. இவரோட இறுதிச் சடங்குகள் வண்ணாரப்பேட்டையில் இருக்கக்கூடிய அவர் வீட்டில் நாளைக்கு நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிக்கப்பட்டிருக்குது. ஏராளமான படங்கள் நடிச்சிருந்தாலும் இது வரைக்கும் இவர் அடையாளப்படுத்தும் விதமாக எந்த ஒரு கதாபாத்திரமும் அமையல. சினிமாவில் சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னால் முடிஞ்ச வரைக்கும் இவர் போராடி வந்திருக்காரு. ஆனால் கடைசி வரைக்கும் இவருக்கு அடியாள் கூட்டத்திலையும் காமெடி கதாபாத்திரங்களை மட்டும்தான் அதிகம் கிடைச்சதாகவும் அவங்க குடும்பம் சேர்ந்தவங்க இப்போ வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. இவரோட இந்த இறப்பு செய்தியை கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா எக்கச்சக்கமான சினிமா பிரபலங்கள் அவங்களோட இரங்கல் தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ ரீசெண்டாக நடிகர் ராஜ்கிரண் அவர்கள் அவரோட சோஷியல் மீடியா பேஜில் ஒரு எச்சரிக்கை பதிவு ஒன்று போட்டிருக்காரு. அதாவது அவர் பேரை பயன்படுத்தி ஒரு மோசடி நடந்துட்டு இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து ஒரு நடிகர் அப்படிங்கிறதால என்னோட பேரை பயன்படுத்தி என் மூலயமா ஒரு படத்தை தயாரிக்க போகிறதாகவும் என் மூலயமா ஒரு படத்தை இயக்க போகிறதாகவும் சொல்லி நிறைய பேர் வந்து உங்களை அணுகலாம். அப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் நம்பாதீங்க. இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி கனடா செல்வம் அப்படிங்கிறவர் ஒரு தயாரிப்பாளரை என்கிட்ட அறிமுகமாகி என் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நான் அவரை வந்து பார்க்கவும் இல்லை, சந்திக்கவும் இல்லை. அப்படிப்பட்ட நபர் என் வாழ்க்கையில் இல்லவே இல்லை. இது நடந்து ரொம்ப நாட்கள் ஆகுது. ஆனால் இப்போ ரீசெண்டாக இன்னொரு தயாரிப்பாளர்கிட்ட போயிட்டு என் கூட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை காமிச்சு என்னை வச்சு படம் இயக்க போகிறதா சொல்லி அவர்கிட்ட சில விஷயங்களை அணுகியிருக்காரு அந்த நபர். என்னை பற்றியான விஷயங்கள், என் படம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நான் மட்டும் தான் முடிவு எடுக்கணும், நான் மட்டும் தான் முடிவு எடுப்பேன். ஒருவேளை என் பேரை சொல்லி யாராவது உங்ககிட்ட படம் தயாரிக்க போகிறேன், படம் இயக்க போகிறேன்னு சொல்லிட்டு யாராவது வந்தாங்கன்னா என்னோட அனுமதி இல்லாமல் அவங்கக்கிட்ட எந்த விதமான பழக்கமும் இல்லாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அவங்க என் பேரை சொல்லி எந்த விதமான மோசடி வேணாலும் செய்யலாம், பணம் பறிக்கலாம், உங்கள் சம்மந்தப்பட்ட தகவலை வந்து அவங்க எடுத்துகிட்டு போகலாம். அது எல்லாத்துக்கும் நான் பொறுப்பேற்றுக்க முடியாது. அதனால் கவனமாக இருங்க. ராஜ்கிரண் அப்படிங்கிற நபர் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு நடிகர். எனக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நான் சரியாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை எனக்கு ஒரு வாய்ப்பு வருதுன்னா அதை ஃபுல்லாகவே எனக்கு சார்ந்ததாக இருக்கும். எனக்காக சிபாரிசு பண்ணிட்டு யாராவது வந்தாங்கன்னா தயவு செய்து அப்படிப்பட்ட நபர் நம்ப வேணாம் அப்படிங்கிற மாதிரியும் நடிகர் ராஜ்கிரண் அவர்கள் அவரோட தரப்பில் சில விஷயங்களை விளக்கமாக கொடுத்துருக்காரு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.